ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து செயற்படுவது சாத்தியமற்றது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசு தெரிவித்துள்ளார் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு ஐக்கிய மக்கள் சக்தியின் குறுநாக்கல் மாவட்ட வேட்பாளர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார் சஜித் மஹிந்த ரனில் இணைய உள்ளதாக பல்வேறு பத்திரிகைகளில் செய்தி வெளியிடப்பட்டுள்ளன அது மாத்திரமல்லாது அவ்வாறு செய்தி வெளியிட்டு தொலைக்காட்சி அலைவரிசைகளில் காலையில் பத்திரிகை முக்கிய செய்தி வாசிப்பு நிகழ்ச்சிகளில் தலைப்பு செய்திகளாக முன்னிலைப்படுத்தப்படுகின்றன இது அப்பட்டமான பொய்யாகும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு யாருடனும் சேர வேண்டிய தேவையில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசு தெரிவித்தார் இவ்வருடம் நடைபெறவுள்ள உள்ளுராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி பெரும் வெற்றியடைவதை தடுக்க வங்குரோத்து அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து பொய்யான செய்திகளை பரப்பி வருகிறது கடந்த அரசாங்கம் செய்ததை மீண்டும் செய்வது முறைமை மாற்றமல்ல மக்களை மக்களையே ஐக்கிய மக்கள் சக்தி அச்சப்படுகிறது பொய்யை நம்ப வைப்பதற்கும் மக்களை அரசியல் ரீதியாக மாற்றுவதற்கும் நாம் பயப்படுகிறோம் ஐக்கிய மக்கள் சக்தியானது முடிவுகளை எடுக்கும் விடயத்தில் சரியான முடிவுகளையே எடுத்து வருகிறது என எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டார் இன்று அரசாங்கமானது பல்வேறு தலைப்புச் செய்திகளை தூக்கி பிடித்துக் கொண்டு ஐக்கிய மக்கள் சக்தி பல்வேறு கட்சிகளுடன் கூட்டு சேர முயற்சிக்கின்றது என போலியான செய்திகளை கட்டமைத்து வருகிறது ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தி ஒருபோதும் அத்தகையதொரு தீர்மானத்திற்கு வராது நாம் இவர்களோடு இணையோம் ஐக்கிய மக்கள் சக்தி முதன்முறையாக உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவதாலேயே இவ்வாறான செய்திகளை வெளியிடுகிறார்கள் என எதிர்கட்சி தலைவர் சஜித் மேலும் பிரேமதாசி மந்திரி අලාත්පාල් ආයතන්ටික ඉහලින්ව ජයක්‍රහ්ණය කරමු ඔබ සියරු දෙනාටම වාසනාමන්ත අද දවසක් හෙර දවසක් අනාගතය හොඳ මැතිව කණයක්.